தொடச்சு வச்சுட்டான். என்னப்பா கஷ்டத்து மேல கஷ்டம். சரியாப்பா? செய்யற தொழில ஒண்ணுமே இல்லை. சரியாப்பா? ஏன் அப்படின்னு கேட்கறேன். என்னப்பா எப்பா ஆயிரம் தெய்வத்தை போய் கும்பிடலாம், உன் குலதெய்வத்தை கும்பிட பண்ணுங்க. ஏப்பா? ம் குடும்பத்துல என்னப்பா பாட்டன் பூசாரி, என்னப்பா அந்த பாட்டனை கருத்து சாமிக்கு வேலை செய்யக்கூடிய நீ என்னப்பா அப்படி செய்யக்கூடிய வேலையை எனக்கு நீ செய்யாம வச்சு வச்சிருக்க. சரியாப்பா? அதனாலதான் இவ்வளவு கஷ்டம் குடும்பத்துல. சரியாப்பா? குலதெய்வ வாசல போய் அழுதணும்னு என்னப்பா மண்டி போட்டு எனக்கு மடிப்பச்ச குடும்பம் சொல்லி கேளு. சரியாப்பா? அங்காய் வருவா. என்னப்பா கனவுல இன்னிலிருந்து மூணாம் நாள் நைட்ல சரியாப்பா வந்து வயிறு நிரம்பி வருவா. என்னப்பா வயிறு நிரம்பினா எப்படி மாசமா இருக்க எப்படி இருப்பா, அது போலவே வருவா. சரியாப்பா? வந்து உனக்கு வரம் கொடுப்பா. சரியாப்பா? இந்த கரெக்டா கொடுக்குறேன். என்னப்பா கட்டாயம் இன்னும் ஆறு மாச காலம் என்னப்பா கொடுத்துட்டேன். மூணு பௌர்ணமி மூணு அமாவாசை நாளை வந்து போகணும். சரியாப்பா? வர வர உங்க கஷ்டத்தை தீர்த்து கொடுத்து குடும்பத்துல வாரிசு கொடுக்கணும். கவலைப்படாப்பா. புரியுமா? எப்பா அப்படி வாரிசுன்னா கருப்ப என்ன பண்ணி கொடுப்போம்? இந்த ஆலயத்துக்கு என்னோட மக்களுக்கு அன்னதானம் பண்ணணும். சரியாப்பா? எப்பா கருப்புசாமி கட்டுமான காலத்தை வச்சு பார்த்தேன். என்னப்பா தீயதெல்லாம் எதுவும் இல்லை. என்னப்பா இன்னைக்கு அவன் நேரங்காலம் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. நான் முன்னையே நான் சொன்னேன், பார்த்து போகணும், பத்திரமா வரணும். என்னப்பா ஆனா புள்ளவன் கொஞ்சம் புத்தி பத்தல, அதனால வந்தேன். சரியில்லாம போயிட்டேன், உயிருக்கு ஆபத்து வந்தது. நான் தான் தடுத்து காப்பாற்றி வச்சுட்டேன். மாலை எடுத்து போறேன்னு சொன்ன இன்னும் முப்பது நாள்ல கட்டாயம் இந்த பிள்ளைய தேடி இந்த கல்யாணம் வைக்கிறேன். சரியாப்பா? என் ஆலயத்துல வந்து அவன் ஒரு நாளைக்கு தங்கணும். என்னப்பா தங்கி என் ஆலயத்தை சுத்தப்படுத்தி கொடுக்கணும். சரியாப்பா? கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அன்னையிலிருந்து பதினஞ்சாம் நாள் அவனுக்கு மாலை எடுத்து போடுவேன். இது முக்கால நிற்போம். முடியுமா?
சாமி, ஒரு பிரச்சனை எனக்கு ஒன்றும் தீர மாட்டேங்குது.
இன்னும் முப்பதே நாள் தீர்த்து வைக்கிறேன் பாப்பா. முடியுமா? மாட்டேங்குது கடன் தொல்லை அப்படின்னு கேட்ட அந்த புள்ள இருக்கே இல்லையா? ம் என்னடா இந்த கருப்பசாமி காலையில இருந்து உங்களை உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு நினைச்சிய பயப்பட நினைச்சேன். ஏப்பா ம் நினைச்சதால இப்ப சொல்றேன். என்னப்பா அங்கிருந்து நம்ம தொல்லைன்னு வந்தோம். என்னப்பா இங்கேயும் வந்து இப்படி தொல்லையா கொடுத்து வச்சிருக்கேன் நினைச்சா இல்லையா? சொல்லப்பா. ம் எப்பா கருப்பை நினைச்சா நிமிஷத்துல கடன் கட்டி கொடுத்துரும். என்னப்பா நீ செய்யற தொழில முன்னேற்றமே இல்லை. சரியாப்பா? இந்த தொழிலை எப்படியா முன்னேற்றம் பண்ணி கொடுத்தா கடனை கட்டி மேல வந்துருவேன். அவ்வளவுதான்ப்பா. வேற என்ன குறை?
ஆள் நிற்க மாட்டேங்குது.
எண்ணி மூணு நாளுக்குள்ள என்னப்பா ஆளெல்லாம் முடிச்சு கொடுத்து என்னப்பா கருப்பசாமி உன்னை வாழ வச்சு தரேன், கவலைப்படாது. என்னப்பா டேய் உனக்கு வெற்றி மாலை போறேன். டேய்
கிட்ட
டேய், அடுத்த வருஷம் உன் கடன் எல்லாம் கட்டி என்னப்பா இந்த ஆலய கும்பாபிஷேகத்துக்குள்ள என்னப்பா டேய் இன்னும் மூணு மாசம் கும்பாபிஷேகம், ஆனா கும்பாபிஷேகம் முடிஞ்சு மறு கும்பாபிஷேகம் வைப்போம் என்னப்பா அப்படிங்கிறது ஒரு நல்லபடியா உனக்கு அவசரம். எப்படிப்பா இது முக்காலும் சத்தியம். மூணு அமாவாசை மூணு பௌர்ணமி நாளை வந்து போகணும். சரியாப்பா? கல்யாணம் ஆகலன்னு கேட்டு வந்தேன். என்னப்பா என்னப்பா கருப்பசாமி, நானும் பொண்ணு தேடி போயிட்டே இருக்கேன், எனக்குன்னு சொல்ற பொண்ணு அடுத்தோட கல்யாணம் ஆகி போயிடுது. என்னப்பா எனக்கு கல்யாணம் ஆகுமா இல்ல ஆகாதா அப்படின்னு. எப்பா நீ செஞ்ச பாவம் ஒண்ணு என்னப்பா, அதை இந்த அருவாமனை நான் சொல்ல மாட்டேன். சரியாப்பா? மறைச்சு சொல்றேன் நீ. சரியாப்பா? இந்த பாவத்தினால இவ்வளவு காலமா உனக்கு தடையாகிட்டே இருக்கு. சரியாப்பா? எப்ப வர்ற என் பிள்ளைகளுக்கு என்னப்பா பதினாறு பொம்பளை பிள்ளைகளுக்கு என்னப்பா அடுத்து வரும்போது என்னப்பா பதினோரு பொம்பளை சுமங்கலி பெண்களுக்கு என்னப்பா உன்னால முடிஞ்சதை வாங்கி கொடுத்துரு. என்னப்பா கொடுத்துட்டு பதினோரு சுமங்கலி காலையில விழுந்து வணங்கிக்க. அன்னையில முப்பது நாளைக்குள்ள உனக்கு திருமணத்தை அந்த கருப்பசாமி நடத்தேன். சரியாப்பா? கவலைப்படாத. எல்லாத்தையும் நடத்துறேன்ப்பா. புரியுதா? வாழவே முடியல கடன் சொன்னீங்க. என்னப்பா கடை ஓடலைன்னு சொன்னீங்க. இந்த கருப்பை நடத்தி கொடுத்தா இல்லையா? சொன்னது மாதிரி என்னப்பா இன்னைக்கு திரும்ப முப்பது நாளா கஷ்டத்தை கொடுக்குது. என்னப்பா இந்த கஷ்டத்தை ஏன் விளக்கணும் அப்படின்னு கேட்காரு. அப்படிதானே? எப்ப இந்த கருப்பை என்ன சொல்லி உத்தரவு கொடுத்தேன்? இந்த ஆலயத்துக்கு வந்து போகணும்னு சொன்னேன். என்னப்பா வந்து போனியாப்பா?
ஆமா, வர முடியல சாமி.
ம்
நீங்க அந்த வழி எனக்கு விடல.
அப்பா ஆயிரம் தடவை வரும், உன்னை எதிர்க்கிறவன் என்ன வேணாலும் செய்வான்.
நான் வரலான்னு இருக்கேன்.
என்னப்பா ஆனா அதையெல்லாம் மீறி புறப்பட்டு நான் ஆலயம் வந்தவன். சரியாப்பா? என் ஆலயம் வர வர என்னப்பா உனக்கு தேவையான வேலைக்கு தேவையான ஆட்களையும் போட்டு கொடுத்து என்னப்பா இன்னைக்கு விற்கிற வருமானத்தோட என்னப்பா இதன் பிறகு இன்னும் முப்பது நாள் கிரமிச்சு என்னப்பா ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் வருமானம் போறேன்டா. என்னப்பா இன்னைக்கு வெறும் ஏழாயிரம் எட்டாயிரம் என்னப்பா அதை முப்பதாயிரமா மாத்தி கொடுக்க போறேன்.
ஆமா,
என்னப்பா அப்படி மாத்தி கொடுக்கும் காலத்துல எனக்கு முப்பது நாளைக்கு ஒருக்க நாளே வந்து போகணும்.
சரி சாமி.
சரியாப்பா? வந்து போவிய
அதான் சாமி, தடங்கள் எனக்கு தடங்கள் ஆகிட்டே இருக்கு. அதுக்காக தான் வர முடியல.
ஆயிரம் தடங்கு அடுத்த நிப்பாட்டிவேன்.
ஆ
என்னை நினைச்சு கிளம்பிட்டா அந்த தடங்கள்லாம் ஜெயிச்சு நான் நாளைக்கு கூட்டுருவேன். என்னப்பா கவலைப்படாத, கருப்பை கூட வரேன்.
சரி சாமி.
எப்படிப்பா?
வீட்டில் சந்தோஷம் இல்லை சாமி. என்ன சாமி வழி?
அப்ப பணம் காசு இல்லை அப்படின்னா எல்லாமே சண்டை.
ம். பணம் இல்லை, அண்ணன் தம்பிங்க.
என்னப்பா அதை சரி பண்ணி தரேனப்பா. எப்படிப்பா? எப்ப பதினோரு நாள் என்னப்பா விநாயகப் பெருமானுக்கு உன்னுடைய மூத்த பிள்ளை தண்ணி ஊத்தி அந்த இடத்துல பதினோரு நாள் கடைசியில வெண்பொங்கல் வச்சு சாமியை கும்பிட்டு எல்லாத்தையும் அன்னதானமா கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம வந்துடும்.
சரி சாமி. ஓகே.
என்னப்பா வருங்காலத்துல உன் கஷ்டமா இருந்து போச்சு, விலகி போகுது போப்பா.
சரி சாமி.
ஒரே ஒருத்தன் என்னப்பா இந்த கடையை நடத்தக்கூடாதுன்னு என்னமோ பண்ணி பாக்குறேன். என்னப்பா அதனாலதான் இவ்வளவு கஷ்டம்.
ஆமாம் சாமி.
சரியாப்பா?
நல்லவனா கெட்டவனா சாமி.
கடையெல்லாம் கருப்பசாமி தடுத்து கொடுக்குறேன், கவலைப்படாத.
சரி சாமி. கூட இருந்தேன்னா குத்தலாம்.
சரியாப்பா? எப்பா அது உனக்கு தேவையில்லை, கருப்பை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஒதுங்கிக்கப்பா. சொல்லுப்பா, கருப்பை வாங்கிட்டு அந்த காணிக்கையை போனா இல்ல வேலையை நிப்பாட்டி வச்சிருக்கான்.
இல்லை சாமி. இல்லை சாமி.
ம் எப்ப இந்த ஆலயத்துக்கு வந்தா என்னப்பா கணவனும் மனைவியும் சண்டையும் சச்சரவும் இல்லாம என்னப்பா சேர்ந்து வாழ்ந்தா கருப்பன் கோடிக்கணக்கான சொத்துக்கள் கொடுப்பேன். என்னப்பா எனக்கு ஒரு பாட்டில் சாராயம் கொடுத்தா என்னடா உனக்கு பத்து கோடி பணத்தை கொடுப்பேன். என்னப்பா சரியா? போ, இனிமேல் சண்டை தீர்த்து கொடுத்து இதுக்கு மேலே தொழில் நல்லபடியா ஓடித்தரேன், காப்பாத்துறேன். புரியுமா?
சாமி அது வேண்டாம் வேண்டாங்கிறாங்க சாமி. பூர்வீகத்தில்
எப்பா அதனால தொல்லை இல்லை, அதனால தொல்லைனா கருப்பேன் வந்தப்பே சொல்லியிருப்பேன். கவலைப்படாதப்பா, ஒதுங்கப்பா. இந்த ஆலயத்துக்கு நீ வரும்போது சிறுபிள்ளை என்னப்பா அன்னைக்கு சோத்து கூட வழியிலன்னு சொல்லியிருந்தேன். இந்த கருப்பசாமி என்ன சொல்லி வாக்கு கொடுத்தேன்? என்னப்பா உன்னைய வாழ வைக்கிறேன், இனிமேல் உனக்குன்னு எந்த சண்டை சச்சரவும் வராதுன்னு அனுப்பிச்சு வச்சேன். அனுப்பிச்சு வச்சனா இல்லையாப்பா? இந்த கருப்பசாமி அத்தனை வாழ்க்கையை கொடுத்தனா இல்லையா? ஆனா அந்த கருப்பனை மறந்து போயிட்டீங்க. ஏப்பா? ம் இன்னைக்கு நமக்கு கழுத்தளவுக்கு திரும்பவும் பிரச்சனை வந்துருச்சு. என்னப்பா இந்த கருப்பசாமி எப்படியாவது இந்த பிரச்சனை வந்து காப்பாத்தணும்னு கேட்டு வந்தேன். சரியாப்பா? இது வேற ஒரு நாள் ஒரு பிரச்சனை வரும். சரியாப்பா? இந்த இடத்துல உடச்சு சொல்ல முடியாது. இந்த பிரச்சனைகளை கருப்பசாமி நான் தடுத்துக்கிறேன். சரியாப்பா? நீ கவலைப்பட வேண்டாம். சரியாப்பா? கருப்பா என்னை கூப்பிட்டு போ, நீ எங்க போயினாலும் இனிமேல் உனக்கு தொழில் அமைச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை கொடுக்குறேன். புரியுமா? இது முக்கால் புரியுமா?